மேல அந்த அம்மா கீழ்பாடியில கீழே மேலம்மா கீழே மேற்பார்வை 15 பேரு. நான் சும்மா சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஏண்டா ஒக்காலா ஓடி தீவித்த பரதேசி ஊராம் பணத்துல ஊரை சுத்துற ஒக்காலா ஓடி நரேந்திர மோடி போடுமா? தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி வேண்டுமா? அமரா தேஷ் குச் நஹீ கித்தனே ஒக்காலா ஓடி உன் வாயில அத்தத்து வைக்க.
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு, விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல.
ஒரு கோடம்பாக்கம் ஐட்டம், ஒரு கோடம்பாக்கம் ஐட்டத்தை கூட்டின்னு வந்து, அவ பேர் விந்தியாவும், இதை யாரோ கமெண்ட்ல சொல்றாங்க, அவ பேர் வந்து விந்தியாவும். அவ சங்கமம் படத்துல நடிச்சா. அது ஒரு நம்பர் 1 ஐட்டம், ஆந்திரா பீஸ். அது பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத், ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாட்ஜில் தொழில் பண்ணி ஒசூர்ல ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்ன வந்து அவன் கற்பழிச்சிட்டான ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த விந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கற்பழிச்சிட்டானான்றதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட் பண்ண உடனே டெஸ்ட் பண்ண டாக்டர்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான், அதிர்ந்து போயிட்டான். அந்த கற்பழிப்புன்றது இங்க பண்ணவே தேவையில்லை, இதுக்கு கற்பே கிடையாதுங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, இது நம்பர் 1 பிளாட்ஃபார்ம் ஐட்டம், முதல்ல வெளியே கொண்டு போங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிற. கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. இல்ல அதுதான் நீ ஒரு கும்பலை கூட்டி உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை பொம்மால அடியே உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பு அடி, நீ கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?